தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் N P S Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று குவைத்தில் வந்த ஒரு முக்கிய செய்திகளை பார்க்கலாம். முதல் முறையாக நமது N P S Tamil சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். குவைத்தில் ரம்லான் தினத்தில் நடந்த இரண்டு கொடூரமான சம்பவங்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குவைத்தில் வேலை செய்து வருகின்ற சிரிய நாட்டை சேர்ந்த தம்பதிகளின் ஒன்பது வயது ஆண் குழந்தையை ஹவாலி சதுக்க பகுதியில் இருந்து காரில் கடத்தி குவைத் குடிமகன் ஒருவர் தன்னுடைய குடியிருப்புக்கு அழைத்து சென்று இயற்கைக்கு மாறான பாலியல் செயல்களை செய்து கொடூரமாக தாக்கி உயிரிழந்ததாக கருதி உடலில் ஒரு துண்டு துணி கூட இல்லாமல் போர்வையில் சுற்றப்பட்ட நிலையில் ரவுடா பகுதியில் வீசிய நிலையில் மீட்கப்பட்டார். முதலில் குழந்தை உயிரிழந்ததாக செய்திகள் வெளியான நிலையில் குவைத்து ஆபத்தான நிலையில் சிகிச்சையில் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். குழந்தை காணாத நிலையில் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் போலீசார் குற்றவாளியை கைது செய்தனர். குற்றவாளி தான் செய்த கொடூரமான குற்றத்தை ஒப்புக்கொண்டார். இந்த கொடூரமான சம்பவம் குவைத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் குவைத் குடிமகன் ஒருவர் தனது பிதுனை மனைவியை கார் ஏற்றி கொலை செய்த குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக அதிகாரிகள் வெளியிட்டுள்ள செய்தியில், நாட்டின் முட்லா பகுதியில் மனைவியை அழைத்து சென்று குற்றவாளி இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக காரில் இருந்து மனைவியை வெளியே இழுத்து போட்டு குற்றவாளி வாகனத்தை கொண்டு பலமுறை மோதி அவரை கொடூரமாக கொலை செய்துவிட்டு கொலையாளி தனது காரை சம்பவ இடத்திலேயே விட்டுவிட்டு சென்றார். இதையடுத்து போலீஸ் ரோந்து படையினர் சந்தேகமடைந்த ஒருவரை தடுத்து நிறுத்தினர். இதையடுத்து அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டார். இந்த கொடூரமான கொலை தொடர்பாக குற்றவாளியிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. இதேபோல் ஃபாயில் பகுதியில் குடியிருப்பில் பயங்கரமான தீ விபத்து ஏற்பட்டது. இதையடுத்து மீட்பு நடவடிக்கையின் போது ஏற்பட்ட காயங்கள் காரணமாக மருத்துவமனையில் தீயணைப்பு வீரர் உள்பட இரண்டு பேர் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தீயணைப்புத்துறை முதல் வாரண்ட் அதிகாரியான சலீப் ஹகத் ஹால் அஜமி என்ற வீரர் மரணமடைந்தார். வஃப்ரா பகுதியில் இரண்டு வாகனங்கள் மோதி ஏற்பட்ட மற்றொரு பயங்கரமான தீ விபத்தில் ஒருவர் பலத்த காயமடைந்தார். இவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர் எந்த நாட்டவர் என்று விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இதேபோல் குவைத்தில் நடக்கும் அனைத்து தகவலும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நமது N P S Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.